ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ சுவாமி சிவானந்தா யோக சாரம். ஆத்மீக தினசரி குறிப்பு. நீ எப்போது படுக்கை நின்று எழுந்தாய்? சீக்கிரம் படுக்கச் சென்று சீக்கிரம் எழுந்திருப்பவன் ஆரோக்கியவனாயும் ஐஸ்வர்யவனாயும் அறிவாளியாயும் ஆகிறான். நீ காலை 4 மணிக்கு எழுந்து ஜபத்தையும் தியானத்தையும் பழக வேண்டும். இந்த நேரத்தில் பிரயாசையின்றி தானாகவே தியானத்துக்குரிய மனப்பான்மை வரும். எத்தனை மணி நேரம் நீ தூங்கினாய்? ஒவ்வொரு மனிதனுக்கும் 6 மணி தூக்கம் போதுமானது. நீ இரவு 10 மணிக்கு படுக்கைக்கு சென்று காலை 4 மணிக்கு எழுந்திரு. நெப்போலியன் போனபார்ட் 4 மணி தூக்கமே போதும் என்று நம்பினார். அதிக நித்திரை மனிதனை மந்தமாகவும் சோம்பேறியாகவும் ஆக்குகிறது. மிதமிஞ்சின தூக்கம் அகாலத்திலேயே தளர்வை உண்டு பண்ணி மூளையின் சக்தியை பலவீனமாக்குகிறது. கடுமையாக சாதனம் செய்ய விரும்பும் ஆத்மீக சாதகர்கள் சிறிது சிறிதாக தூக்கத்தை குறைத்தல் வேண்டும். 3 மாதங்களுக்கு தூக்கத்தை அரை மணி குறை. அடுத்த 3 மாதங்களில் இரவு 11 மணிக்கு படுக்கச் சென்று காலை 4 மணிக்கு எழுந்திரு. இவ்வாறு நீ தூக்கத்தை வென்று அர்ஜுனன் அல்லது லட்சுமணனை போன்றவனாக ஆகலாம். எத்தனை மாலை ஜபம் செய்தாய்? ஜபம் யோகத்தில் ஒரு முக்கிய அங்கம். இக்கலியுகத்தில் தெய்வ வெற்றியை பெறுவதற்கு ஜபமும் கீர்த்தனமும் வெற்றிகரமான சாதனங்கள். ஜபம் சமாதி அல்லது கடவுளுடன் ஐக்கியத்தை உண்டாக்குகிறது. பகவன் நாமங்களை பண்ணி பண்ணி கூறுவதே ஜபம். வைக்காரி வாக்கினால் உபான்யுசு முணுமுணுப்பு மானசீகம் மனதுக்குள்ளேயே. ஆக 3 வகை ஜபங்கள் உண்டு. உன் கழுத்திலோ அல்லது சட்டை பையிலோ இரவில் தலையணையின் கீழோ ஜபமாலையை வைத்துக்கொள். 108 மணிகள் கொண்ட மாலையை கைக்கொள். மனதை கடவுளை நோக்கி செலுத்துவதற்கு மாலை ஒரு சாட்டையை போன்றது. வைக்காரி அல்லது உபான்சு ஜபங்களை காட்டிலும் மானசீக ஜபம் 16,000 பங்கு பலன் அளிக்க வல்லது. நீ அன்றாட அலுவலில் ஈடுபட்டிருக்கும் போது எப்போது மானசீக ஜபம் செய். சில ஆயிரம் மந்திர ஜபம் செய்து அந்த எண்ணிக்கையை தினசரி குறிப்பில் பதிவது என்று உறுதிகொள். கீர்த்தனத்தில் எவ்வளவு நேரம்? பகவன் நாமத்தை ஜபிப்பதால் பக்தன் தனக்குள்ளேயும் வெளியேயும் பகவத் சாநித்தியத்தையும் பகவத் மகிமையையும் பகவத் பிரக்ஞையையும் உணருகிறான். பகவன் நாமம் எவ்வளவு சக்தி வாய்ந்தது! அவன் பெயரை பாடும்போதோ பாட கேட்கும் போதோ பக்தன் தன்னை அறியாமலேயே உயர்ந்த ஆத்மீக சிகரங்களுக்கு உயர்த்தப்படுகிறான். அவன் தன் உடல் உணர்வை இழந்து விடுகிறான். அவன் மகிழ்ச்சியில் மூழ்கி அமரத்துவம் கொண்ட தெய்வீக அமுதத்தை ஆசை தீர பருகுகிறான். பகவன் நாமத்தை உணர்ச்சியுடனும் பிரேமையுடனும் அல்லது தெய்வீக மனப்பாங்குடனும் பாடுவது சங்கீர்த்தனம். இந்த கலியுகத்தில் சங்கீர்த்தனம் பகவத் தரிசனத்தை அல்லது தெய்வீக உணர்வை எளிதில் உண்டாக்குகிறது.
எத்தனை பிராணாயாமம்? சுவாச பந்தமே பிராணாயாமம். பத்மாசனத்திலோ சுகாசனத்திலோ அல்லது வேறு எந்த சௌகரியமான ஆசனத்திலோ காலியான வயிற்றுடன் உட்காரு. உன் கண்களை மூடிக்கொள். வலது நாசி துவாரத்தை பெருவிரலால் மூடு. இடது துவாரத்தின் மூலம் மிக மிக மெதுவாய் காற்றை இழு. இப்போது இடது நாசி துவாரத்தை சுண்டு விரலாலும் மோதிர விரலாலும் அழுத்தி கொண்டு உன்னால் சிரமமின்றி எவ்வளவு நேரம் முடியுமோ அவ்வளவு நேரம் மூச்சை நிறுத்து. பிறகு பெருவிரலை எடுத்துவிட்டு வலது நாசி துவாரத்தின் மூலம் மிக மிக மெதுவாக வெளியே விடு. மறுபடி வலது நாசி துவாரத்தின் மூலம் காற்றை இழுத்து உன்னால் முடிந்த வரையில் நிறுத்தி மிக மெதுவாக இடது நாசி துவாரத்தின் மூலம் வெளியே விடு. இது ஒரு பிராணாயாமம். தொடக்கத்தில் காலையிலும் மாலையிலும் 5 பிராணாயாமங்கள் செய். சிறிது சிறிதாக அதை 10 முதல் 20 வரையில் அதிகப்படுத்து. இது சுக பூர்வக எளிதான சௌகரியமான பிராணாயாமம். எவ்வளவு நேரம் பிராணாயாமங்கள் செய்தாய்? அஷ்டாங்க யோகத்தில் ஆசனம் முதல் படி. பத்மாசனமும் சித்தாசனமும் ஜபத்திற்கும் தியானத்திற்கும் ஏற்றவை. ஆசனத்தை அடிக்கடி மாற்றாதே. ஒன்றில் உறுதி கொண்டு படிப்படியாக கால அளவை 3 மணிக்கு கூட அதிகரித்துக்கொள். சிரசாசனமும் சர்வாங்காசனமும் மற்ற பயிற்சிகளும் நல்ல ஆரோக்கியத்தை காப்பதில் உதவுகின்றன. அவை வெவ்வேறு நோய்களை நீக்குகின்றன. இந்த ஆசனங்கள் குண்டலினி சக்தியை கிளப்புகின்றன. வயிறு காலியாய் அல்லது லேசாய் இருக்கும்போது ஆசனங்களை செய். அதிகாலையும் மாலையும் ஆசன பயிற்சிக்கு மிக நல்ல நேரம். காற்று போக்குள்ள அறையில், நதிகளின் மணல் படுக்கையில், திறந்த காற்றுள்ள இடங்களில், கடற்கரையில் ஆகியவற்றில் ஏதாவது ஒரு இடத்தில் ஆசனம் பயிலு. பயிற்சி செய்யும் போது உன் இஷ்ட மந்திரத்தையோ குரு மந்திரத்தையோ ஜபி. ஒரு ஆசனத்தில் எவ்வளவு காலம் நீ தியானம் செய்தாய்? உன் தியான அறையில் பத்மாசனத்திலோ சுகாசனத்திலோ அமர். அதிகாலையில் 4 மணி முதல் 6 மணி வரையில் உள்ள நேரமே தியானத்துக்கும் ஜபத்துக்கும் சிறந்த காலம். இரவில் மறுபடி ஒரு முறை செய்யலாம். உன் இஷ்ட தேவதையின் படத்தின் முன் அமர்ந்து கொள். சில நிமிஷ நேரம் நிலையாக படத்தை பார். சில ஸ்தோத்திரங்களை மானசீகமாக கூறிக்கொள். பிறகு கண்களை மூடி படத்தை மனக்கண் முன் கொண்டு வா. இஷ்ட மந்திரத்தை மனதிலேயே ஜெபம் செய். ஆரம்பத்தில் அரை மணி தியானத்தில் அமர்ந்து படிப்படியாக தினசரி பயிற்சியால் அக்கால அளவை 3 மணிக்கு அதிகப்படுத்த முயற்சி செய். தியானத்துக்கு ஆசனத்தில் அமரும்போது உடலை அசைக்காதே. கடவுளை பற்றி ஒரே சிந்தனை ஓட்டத்தை நிலைநிறுத்த முயற்சி செய். எத்தனை கீதை ஸ்லோகங்களை படித்தாய் அல்லது மனப்பாடம் செய்தாய்?
சமய நூல்களை ஓதுவது கிரியை யோகம் அல்லது நியமமாகும். அது இருதயத்தை தூய்மையாக்கி மனதை சிறந்த உயர்ந்த சிந்தனைகளால் நிரப்புகிறது. சுவாத்தியாயத்துக்கு கீதை ஒப்பற்ற நூலாகும். அது எல்லா யோகங்களின் சாரத்தையும் வேதங்களின் உத்தம பாகத்தையும் அடக்கி கொண்டுள்ளது. உனக்கு இருக்கும் காலத்துக்கு தக்கபடி அரை மணி முதல் 3 மணி வரையில் இவ்விஷயத்தில் செலவழிக்கலாம். அறிஞரின் கூட்டுறவில் சத்சங்கம் எவ்வளவு காலம்? அறிஞர்கள், ஞானிகள், யோகிகள், சந்நியாசிகள், மகாத்மாக்கள் ஆகியவர்களுடன் கூட்டுறவு அல்லது சத்சங்கத்தின் மகிமையையும் சக்தியையும் பற்றி விவரமாக பாகவதத்திலும் ராமாயணத்திலும் மற்ற தர்ம சாஸ்திரங்களிலும் உரைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு கணநேர சத்சங்கம் கூட மக்களின் பழைய தீய சம்ஸ்காரங்களை போக்குவதற்கு போதுமானது. மகாத்மாக்களுக்கு சேவை செய்வதால் ஆசா பாசங்கள் உள்ள மனிதர்களின் மனம் விரைவில் தூய்மை அடைகிறது. சத்சங்க மனதை மகத்தான உயர்ந்த மட்டத்துக்கு உயர்த்துகிறது. ஆத்ம ஞானிகளால் எழுதப்பட்ட நூல்களை படிப்பது கூட சத்சங்கத்துக்கு சமமாகும். நீ எத்தனை மணி நேரம் மௌனம் அனுசரித்தாய்? மௌனம் என்றால் பேசாமை, விரதம். வீண் பேச்சிலும் வம்பிலும் சக்தி வீணாகிறது. மௌனம் மன திட்பத்தை வளர்க்கிறது. மௌனம் பேசும் இயல்பை அடக்குகிறது. உண்மையை கடைபிடிப்பதற்கும் கோபத்தை கட்டுப்படுத்துவதற்கும் அது பேருதவியாக இருக்கிறது. மன எழுச்சிகள் அடக்கப்படுவதால் முன்கோபம் மறைந்து விடுகிறது. தினப்படி குறைந்தது 1 மணி அல்லது 2 மணி நேரம் மௌனத்தை கைக்கொள். மௌனமாய் இருக்கும்போது உலக எண்ணங்கள் நீக்கப்பட்டு உயர்ந்த எண்ணங்களை கொள்வதோடு ஜபம் பண்ண வேண்டும். பலனை எதிர்பார்க்காமல் சுயநலமற்ற சேவை செய்தது எவ்வளவு நேரம்? நிஷ்காம கர்மயோக அபியாசம் மனதின் மலங்களையும் பாபங்களையும் போக்கி சித்த சுத்தி அல்லது அந்த கரண தூய்மையை உண்டாக்குகிறது. சுத்த மனதில் ஆத்ம ஞானம் உதயமாகிறது. ஆத்ம ஞானமே முக்திக்கு நேர்முறை. நிஷ்காம கர்மயோகம் மனித சமூகத்துக்கு சுயநலமின்றி சேவை செய்தல். முக்கியமான விஷயம் என்னவெனில், யாதொரு பற்றுதலாவது அகங்காரமாவது இன்றி மனித சமூகத்துக்கு தொண்டு புரிவது. கர்மத்தில் பற்றுதலின்மையே கீதையின் முக்கிய போதனை. கண்ணபிரான் கூறுகிறார், இடைவிடாமல் பணியாற்று, உன் கடமை பணி செய்வதை அன்றி அதன் பலனை எதிர்பார்ப்பது அன்று. சில காலம் ஊக்கமாக தொண்டு புரி, நீ நிஷ்காம கர்மத்தின் பாங்கை பற்றுவாய். நீ எவ்வளவு தர்மம் வழங்கினாய்? நீ வீதியில் செல்லும் போது உன் சட்டை பையில் சிறிது சிறு நாணயங்களை வைத்துக்கொண்டு ஏழைகளுக்கு வழங்கு. தாராளமாயிரு. எல்லா உடல்களிலும் நீயே நுகர்வதாக உணர்ச்சி கொள். உன் இருதயம் விசாலமாகும். நீ ஐக்கியம் அல்லது ஏகத்துவத்தை அறிய தொடங்குவாய். நீ இன்னும் அதிக உதாரண குணமுள்ளவனாவாய். உன் வருமானத்தில் 10ல் 1 பங்கை ஒழுங்காக தர்மத்தில் செலவிடு. நற்கர்மங்களை செய்வதே ஆத்மீக வாழ்க்கையின் ஆரம்பம்.
நீ எத்தனை மந்திரங்கள் எழுதினாய்? ஒரு மந்திரம் எழுதும் புத்தகத்தை வைத்துக்கொள். இப்புத்தகத்தில் உன் இஷ்ட மந்திரத்தையோ குரு மந்திரத்தையோ மகா மந்திரத்தையோ அரை மணி நேரம் எழுது. சாதனத்தின் இப்பகுதியை வீட்டு கடமைகளை செய்ய தொடங்கும் முன் செய்வது நலம். மந்திரத்தை எழுதும்போது மௌனத்தை கை கொள்ள வேண்டும். பூரண அமைதியும் சாந்தமும் நிலவுதல் வேண்டும். எழுதுவதில் மட்டுமே ஏகாக்கிரமாக இருத்தல் வேண்டும். மந்திரம் எழுதுவதில் கண்கள், கைகள், மனம் ஆகிய அனைத்தும் ஈடுபடுகின்றன. மொழி கட்டுப்பாடு ஏதுமில்லை. இந்த பழக்கம் நேர்மையோடு நடத்தப்பட்டால் சாதகன் எளிதில் ஏகாக்கிரம் அடைந்து ஆந்தரீக அமைதியையும் ஆனந்தத்தையும் பெறுகிறான். நீ எவ்வளவு நேரம் உடற்பயிற்சி செய்தாய்? மனது, சங்கல்பம், ஞாபகம் ஆகியவற்றை வளர்ப்பது எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு தேக அபிவிருத்தி அல்லது உடல் பண்பாடும் முக்கியமானதே. உடல் பலமாயும் ஆரோக்கியமாயும் திடமாயும் சுறுசுறுப்பாயும் வைக்கப்படாவிட்டால் எப்பண்பாடும் சாத்தியமல்ல. ஆரோக்கிய சரீரத்தில் தான் ஆரோக்கியமான மனது உள்ளது என்பது அறிவுள்ள மொழி. வெவ்வேறு வகையான உடற்பயிற்சிகள் உள்ளன. உன் திறமை, ருச்சி, மனப்பாங்குக்கு தக்கபடி ஒன்றை நீ தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். நீ எத்தனை பொய் புகன்றாய்? அதற்கு என்ன சுய தண்டனை? சத்தியம் வத, உண்மை பேசு என்று சுருதிகள் வற்புறுத்துகின்றன. சத்தியமேவ ஜெயத்தே ந அன்ஸ்ரிதம், உண்மையே வெற்றி பெறும், பொய் அன்று. உண்மை பேசும் மனிதன் தொல்லைகளினின்றும் கவலைகளினின்றும் பூரணமாக விடுபட்டவன். அவன் மனம் அமைதியாக இருக்கிறது. யாவரும் அவனிடம் மரியாதை பாராட்டுகிறார்கள். நீ 12 ஆண்டுகள் உண்மையை பேசுவதை அனுசரித்தால் உனக்கு வாக்கு சித்தி உண்டாகும். அப்போது நீ கூறுவது நடக்கும். உண்மை பேசு. உண்மையே ஞானம், உண்மையே ஆனந்தம். உண்மை உன் செயல்கள் அனைத்திலும் வழிகாட்டுகிறது. உண்மை பேசு என்னும் சொற்களை அட்டைகளில் எழுத்துக்களில் எழுதி உன் வீட்டில் வெவ்வேறு இடங்களில் அவற்றை தொங்கவிடு. நீ பொய் பேசும்போது இது உனக்கு நினைவூட்ட நீ உடனே உன்னை அடக்கிக் கொள்வாய். நீ பொய் புகன்றால் பட்டினியால் உன்னை தண்டித்துக்கொள். உன் பொய்களை தினசரியில் குறி. சிறுக சிறுக பொய்களின் எண்ணிக்கை குறைந்து நீ சத்தியவான் ஆவாய். எத்தனை முறைகள் எவ்வளவு நேரம் கோபம்? அதற்கென்ன சுய தண்டனை? கோபம் சாந்தத்துக்கு சத்ரு. அது காமத்தின் மாறு ரூபம். ஒரு ஆசை நிறைவேறாவிட்டால் மனிதன் கோபம் கொள்கிறான். அவன் தன் ஞாபக சக்தியையும் அறிவையும் இழந்து விடுகிறான். மன்னிக்கும் குணத்தையும் அன்பையும் அபியசித்து அகங்காரத்தை கொள்வதன் மூலம் கோபத்தை அடக்கு. உனக்கு கோபம் வரும்போது சிறிது தண்ணீரை பருகு. அது மூளையை குளிர செய்து கிளர்ச்சி கொண்ட நரம்புகளை சாந்தப்படுத்தும். ஓம் சாந்தி என்று பல முறை உச்சரி. கோபத்தை அடக்குவது உனக்கு மிக கடினமாக தோன்றினால் உடனே அந்த இடத்தை விட்டு கிளம்பி அரை மணி நேரம் உலாவு.
பகவானை பிரார்த்தனை செய், ஜபம் செய். தியானம் கோபத்தையும் மற்ற இடையூறுகளையும் அழிப்பதற்கு வேண்டிய பெரும் பலத்தை தருகிறது. பயனற்றவர் கூட்டுறவில் நீ எத்தனை மணி நேரம் கழித்தாய்? நண்பர்கள் எனப்படுபவர்கள் உண்மையில் விரோதிகள். இந்த பிரபஞ்சத்தில் சுயநலமற்ற சிநேகிதன் ஒருவனை கூட நீ காண முடியாது. ஜாக்கிரதையாயிரு. நண்பர்கள் வீண் பேச்சு பேசி உன் காலத்தை வீணாக்குவதற்காக வருகிறார்கள். அவர்கள் உன்னையும் கீழுக்கு இழுத்து லோகாயதனாக ஆக்க விரும்புகிறார்கள். அப்படிப்பட்ட நண்பர்களின் பூ போன்ற பேச்சுகளில் மயங்கி விடாதே. தொடர்பை இரக்கமின்றி நறுக்கு. எல்லா காலங்களிலும் தனியாக வாசம் செய். உன் இருதயத்தில் அமர்ந்துள்ள அந்த அழிவற்ற நண்பனிடம் நம்பிக்கை கொள். அவன் உனக்கு உகந்த எதையும் அளிப்பான். மகாத்மாக்களின் நேரான சத்சங்கம் உனக்கு வாய்க்காவிடில் ஜீவன் முக்தர்கள், ஞானிகள், பாகவதர்கள் ஆகியோர் எழுதிய நூல்களாகிய எதிரடை சத்சங்கத்தை கைக்கொள். சமய நூல்கள் படித்தது எவ்வளவு நேரம்? ராமாயணம், பாகவதம், யோக வாசிஷ்டம் முதலிய நல்ல சமய நூல்களை ஒழுங்கு தவறாமல் ஓது. கீதையின் கருத்துக்களை சிந்தித்து மனதை அவற்றில் நிலை நிறுத்தினாலேயே அது ஒரு வகை கீழ்த்தர சமாதி ஆகும். தாரணைக்கு சுவாத்தியாயம் ஒரு உதவியாகும். சுவாத்தியாயம் மனது அலைவதை கூட கட்டுப்படுத்தும். தீய பழக்கங்களை அடக்குவதில் எத்தனை முறை தவறினாய்? அதற்கு சுய தண்டனை யாது? சிலர் தங்கள் தீய பழக்கங்களை அறிவதில்லை. அநேகர் அவற்றை தீயவை என்று ஒப்புக்கொள்வதில்லை. அவர்கள் அவற்றை தீயவை என்று ஒப்புக்கொண்டால் அப்போது திருத்துவது மிக எளிது. சாராயம் ஒரு பலமுள்ள பிசாசு. அது ஒரு மனிதனின் உடலில் புகுந்து விட்டால் அவனை விடவே விடாது. அடுத்தது குடிப்பது, வெற்றிலை பாக்கு மெல்லுவது இன்னொரு தீய பழக்கம். தேநீரையும் காஃபியையும் அடிக்கடி குடிப்பதால் ஒரு கெட்ட பழக்கம் ஏற்படுகிறது. நாவல் படித்தல், படக்காட்சி செல்லுதல், பகல் தூக்கம், கெட்ட வார்த்தைகளையும் தூஷணைகளையும் கூறுதல் முதலியவைகளும் தீய பழக்கங்களில் சில. உன்னிடம் ஒரு கெட்ட பழக்கம் இருக்கிறது என்று முதலில் உணர்ந்து அதை எப்பாடுபட்டாவது விட்டுவிட வேண்டும் என்று தீவிர விருப்பம் கொள். அப்போதே உனக்கு வெற்றி வந்தது போல்தான். எந்த கெட்ட பழக்கத்தையும் உடனே விடுவது மேல். அதை அகற்றுவதற்கு உன் சித்தத்தை உபயோகப்படுத்து. புதிதான நல்ல பழக்கங்களை நிலைநாட்டி உன் மன திட்பத்தை வளர். உலகில் நடக்காதது என்பது எதுவும் இல்லை. உன் இஷ்ட தேவதை மீது எவ்வளவு காலம் தாரணை செய்தாய்?
சகுனம் அல்லது நிர்குண தியானம். நீ மனக்கலக்கங்கள் எதுவுமின்றி இருந்தால் தான் தாரணை செய்ய முடியும். உனக்கு நலமாக தோன்றும் பொருள் மீதோ அல்லது மனது மிகவும் விரும்பும் பொருள் மீதோ தாரணை செய். ஆரம்பத்தில் மனது ஸ்தூல வஸ்துக்கள் மீது தாரணை செய்ய பயிற்றப்பட வேண்டும். பிறகு நீ சூஷ்ம வஸ்துக்கள் மீதும் உருவற்ற கருத்துக்கள் மீதும் நன்கு தாரணை செய்யக்கூடும். அபியாசத்தில் ஒழுங்கு தவறாமை மிக முக்கியமானது. ஸ்தூல உருவங்கள்: சுவரில் ஒரு கரும்புள்ளி, விளக்கு ஜுவாலை, ஒரு பிரகாசமான நட்சத்திரம், சந்திரன், எதிரிலுள்ள ஓம், சிவபெருமான், ராமன், கிருஷ்ணன், தேவி இவற்றின் படம் ஆகியவற்றில் ஒன்றை கண்களை திறந்தபடி நோக்கி தாரணை செய். சூட்ச்ம உருவங்கள்: உன் இஷ்ட தேவதையின் படத்தின் முன் அமர்ந்து உன் கண்களை மூடிக்கொள். இஷ்ட தேவதையின் மனப்படத்தை இரு புருவங்களுக்கு இடையிலோ அல்லது இருதயத்திலோ அனகத சக்கரம் அமர்த்து. மூலாதார அநாகத ஆக்ஞா சக்கரங்களிலோ அல்லது வேறெந்த ஆந்திரீக சக்கரத்திலோ தாரணை செய். அன்பு, கருணை முதலிய தெய்வீக குணங்களின் மீதோ அல்லது சத்சித் ஆனந்தம், தூய்மை, பூரணத்துவம், சாந்தி போன்ற கருத்துக்கள் மீதோ தாரணை செய். எத்தனை நாட்கள் நீ உபவாசமும் கண் விழித்தலும் அனுசரித்தாய்? இரவு முழுதும் தூங்காமல் இருப்பது கண் விழிப்பு ஆகும். வைகுண்ட ஏகாதசி, சிவராத்திரி, கோகுலாஷ்டமி தினங்களில் கண் விழித்தால் அளவற்ற நன்மை உண்டாகும். முழு உபவாசம் தூக்கத்தை கட்டுப்படுத்த உதவி புரியும். தேநீர் அருந்தி தூக்கத்தை அடக்குவது விரும்பத்தக்கதல்ல. வெளிசரக்கை உபயோகிப்பதால் உனக்கு ஆத்மீக பலம் உண்டாகாது. உபவாச காலத்தில் கூட்டத்தை நீக்கி தனியாக இரு. உன் காலத்தை யோக சாதனத்தில் செலவிடு. உபவாசத்துக்கு பிறகு கனமான உணவை உண்ணாதே. பால் அல்லது பழச்சாறு நலமானது. உன் தியானத்தில் நீ ஒழுங்கு தவறாமல் இருந்தாயா? தியானத்தில் ஒரு நாள் கூட தவறாதே. ஒழுங்காகவும் காலம் தவறாமலும் இரு. தியானத்தில் ஒழுங்கு தவறாமை மிக முக்கியமானது. தியான நிலை குறித்த நேரத்தில் தானாகவே வரும். சாத்வீக உணவை உட்கொள். பாலும் பழங்களும் மனதின் ஏகாக்கிரத்தை உண்டாக்கும். மனது களைப்புற்றிருக்கும் போது தாரணை செய்யாதே. அதற்கு சிறிது ஓய்வு அளி. என்னென்ன நற்குணங்களை வளர்த்து வருகிறாய்? உனக்கு எந்த நற்குணம் சிறிது கூட இல்லையோ அதை வளரச் செய். தைரியம், கருணை, விஸ்வ பிரேமை, பெருந்தன்மை, க்ஷமை, திருப்தி, கபடமின்மையும் நேர்மையும் இவைகளை ஒவ்வொன்றாக வளர்க்க வேண்டும். ஒவ்வொரு மாதமும் ஒரு நற்குணத்தை எடுத்துக்கொண்டு அந்நற்குணத்தை ஒழுங்காக தியானம் செய். உன் குண நலத்தில் அந்நற்குணம் வெளிப்படும்.
நீ ஒரு முக்கிய நற்குணத்தை வளர்த்தால் ஏனைய நற்குணங்கள் உன்னுடன் ஒட்டி கொள்ளும். உனக்கு வினயமும் தைரியமும் இருந்தால் மற்ற எல்லா நற்குணங்களும் தாமாகவே வரும். நீ தினமும் சிறிது நேரம் அரை மணி போல் நற்குணங்களை வளர்ப்பதில் செலவிடு. நீ எந்த தீய குணத்தை நீக்க முயல்கிறாய்? நற்குணங்களை வளர்ப்பதாலேயே தீய குணங்கள் தாமாகவே நீங்கும். ஆயினும் தீய குணங்களை அகற்றுவதில் நேரான முயற்சியும் செய்வது மேல். அப்போது முன்னேற்றம் விரைவாகும். இது பகைவனை இருபுறமும் தாக்குவதாகும். காமம், குரோதம், அகங்காரங்களை போக்கினால் மற்ற கெட்ட குணங்கள் தாமாகவே மறையும். தீய குணங்கள் யாவும் அகங்காரத்தின் பணியாட்கள். எல்லா கெட்ட குணங்களும் கோபத்திலிருந்து பிறக்கின்றன. இவை அழிக்கப்பட்டால் எல்லா கெட்ட குணங்களும் மறையும். ஆகவே அகங்காரத்தையும் கோபத்தையும் கொல்வதில் உன் கவனத்தை தாரணை செய். எந்த இந்திரியம் உனக்கு அதிக தொல்லை கொடுக்கிறது? இந்திரிய நிக்கிரகம் மிக முக்கியமான விஷயம். இந்திரியங்கள் தொந்தரவுள்ளவைகளாக இருந்தால் உனக்கு தாரணை அல்லது ஏகாக்கிரம் ஏற்படாது. ஒவ்வொரு இந்திரியத்தையும் ஜாக்கிரதையாய் கவனித்து அதை உபவாசம், மௌனம், திரத்தக் பிரம்மச்சரியம், பொருள்களை துரத்தல், தமம், பிரத்யாகாரம் போன்ற தக்க முறைகளால் அடக்கு. இந்திரியங்களை அடக்குவதென்றால் மனதையும் அடக்குவதாகும். இந்திரியங்கள் மனதின் நேர்முக உதவியின்றி சுதந்திரமாக எச்செயலையும் செய்ய முடியாது. பிரம்மச்சரிய ஜனனேந்திரியங்களையும் மௌனம் வாக் இந்திரியத்தையும் திரத கண்களையும் கட்டுப்படுத்துவன. அப்போது இந்திரியங்கள் மெலிந்து ஒடுங்கி மறிக்கின்றன. நீ எப்போது படுக்க போனாய்? தூக்கம் ஆரோக்கிய வாழ்வுக்கு இயற்கையால் அளிக்கப்பட்ட பலமூட்டும் மருந்து. எவ்வளவு அயர்ந்த தூக்கம் வருகிறதோ அவ்வளவு அவன் ஆரோக்கியமாய் வாழ்வான். தூக்கத்தின் கால அளவு இளைப்பை தாங்குவதற்கு உன் உடலுக்கும் உள்ளத்துக்கும் உள்ள திறமையை பொறுத்தது. போதுமான தூக்கமின்றி உனக்கு வேலை திறமை இராது. தூக்கம் எவ்வளவு தேவை என்பது வயது, மனப்போக்கு, வேலையின் அளவு இவற்றை பொறுத்தது. ஒரு புராதன பழமொழிப்படி ஒரு மனிதனுக்கு 6 மணி நேரமும், ஒரு மங்கைக்கு 7 மணியும், மூடனுக்கு 8 மணியும் தூக்கம் வேண்டும். வயது செல்ல செல்ல ஜனங்களுக்கு அதிக தூக்கம் வேண்டும். நேரம் சென்று படுக்கச் செல்லாதே. தூக்கத்தை தூண்ட மருந்து உண்ணாதே. உனக்கு தூக்கம் வராவிட்டால் 1/4 மணி நேரம் திறந்த காற்று விரைவாக உலாவி விட்டு பிறகு படுக்கப்போ. உனக்கு அயர்ந்த தூக்கம் வரும். தொடரும். ஓம்.